வணக்கம். இப்போ முந்தின எபிசோடில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னாக்கா, ஐ என்ற எழுத்தின் பலனை பார்த்தோம். ஒரு பெயரினுடைய தொடக்க எழுத்து ஐயாக இருந்தால். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, J என்ற எழுத்தின் தொடக்க எழுத்தாக அமைந்திருந்தால் அதனுடைய பலன் என்னன்னு பார்ப்போம். அது உதாரணத்துக்கு நான் சொல்லலாம், ஜெயக்குமார், ஜெயராஜ், இந்த மாதிரி பல பெயர்கள் வரும். ஜெய், இப்போ ஜெயா, இந்த மாதிரி ஜெய் என்று தொடங்கக்கூடிய எழுத்தில் நிறைய பெயர்கள் இருக்குது. அது வெற்றிகரமான பெயர். இது என்னன்னாக்கா இரண்டு தன்மை உள்ள எழுத்தாக அமைகிறது. இவங்களுக்கு எப்படி ஒரு குணாதிசயம் இருக்கும்னு பார்ப்போம். இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, நான் சொன்னேன் இல்லையா, ஐயனுடைய பவரையும் சேர்த்துக்கிடுவாங்க இவங்க. அவங்க என்னென்ன பண்ணுவாங்களோ குணாதிசயங்களோ அதையும் சேர்த்துக்கிட்டு நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்குவாங்க. நல்ல விஷயத்த நிறைய பேருக்கு எடுத்து சொல்லுவாங்க, இதை பண்ண அதை பண்ண. சுய சிந்தனையும் சுய புத்தியும் இருக்கும், சுய கௌரவம் நிறைஞ்சிருக்கும். யாருக்கும் தலை வணங்க மாட்டாங்க. பெரும்பாலும் பிறர் சொல்ல வந்து கேட்க மாட்டாங்க. அப்படி அவர் பிறர் சொல்ல கேட்டு அவர் செஞ்சிட்டாருனாக்கா இவருக்கு தோல்வி அடைஞ்சிரும். யாருக்கு? ஜெய் என்று ஆரம்பிக்கக்கூடிய பெயர் வைத்து கொண்டுள்ளவர் தோல்வி அடைந்து விடுவார். புரியுதுங்களா? இவர் வந்து இப்போ ஜெயக்குமார்னு வச்சுக்குவோம், ஜெயராஜன்னு வச்சுக்குவோம். அதே மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து ஜெயபிரியா, ஜெயஸ்ரீ இப்படி வச்சுக்குவோம். இவங்க சுயமாகவே தான் சம்பாதிச்சு சுயமாகவே முன்னுக்கு வருவாங்க. இன்னொருத்தர் பேச்சு கேட்குறாருன்னு வச்சுங்க, பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க. அவ்வாறு கேட்டு இவர் அந்த வழியாக போனாக்கா இவருக்கு ஐம்பது பர்சன்ட் லாபமோ ஐம்பது பர்சன்ட் நஷ்டமோ அமையும். அப்போ இவரே இவர் எல்லாத்தையுமே இவரே தீர்மானிப்பார். சரி, பிறர் அறிவுரையை கேட்க மாட்டார், காது கொடுத்தும் கேட்க மாட்டார். இப்போ இந்த எழுத்து தன்மை எப்படி அமைஞ்சிருக்கும்னாக்கா, ஆண் சக்தியும் பெண் தன்மையும் அமைஞ்சிருக்கும். ஆண் போன்ற பலமும் திறமையும் அறிவும் கூர்மையும் அமைஞ்சிருக்கும். பெண் போன்ற அடக்கமும் அமைஞ்சிருக்கும். ஒரு பெண்ணுக்கு என்னென்ன அடக்கம் இருக்கோ, எப்படி நளினமாக வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும் அப்படி என்ற குணாதிசயங்கள் பொருந்தி இருக்கும். ஆண் போன்று வீரமாகவும் பேச தெரியும் இவங்களுக்கு. ஒரு ஆண் வந்து எப்படி தைரியமாக துணிச்சலாக பேசுவாரோ அதே மாதிரி பேசுவார்.
இவருக்கு இந்த மாதிரி பேசும்போது தோல்வியே இவருக்கு இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா இவர் தோற்று போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. தோற்றும் போக மாட்டார், துவண்டும் போக மாட்டார். நாட்டுப்பற்று உள்ளவர்னு வச்சுக்குவோம், அரசியலில் இருக்காருன்னு வச்சுக்குவோம். இவர் என்ன பண்ணுவார்னா பெரிய பெரிய பதவி இவருக்கு கிடைக்கும். இவர் வந்து பிறரை அடக்கி ஆள்ற மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, பெரிய பதவி இருக்கும். பிறரை இவர் வந்து வழி நடத்துவார். இவர் சொல்படி அனைவரும் செய்ய வேண்டும். இவருடைய கருத்து யார் யார் கேட்டு நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு இவர் ரொம்ப நன்மை பண்ணுவாங்க. இப்போ என் பேச்ச கேட்டுட்டாரு, அப்போ இவருக்கு நம்ம உதவி செஞ்சே ஆகணும். கேட்கலைன்னா விட்டுருவார், சரி நீ எப்படியும் தொலைஞ்சுப்போ அப்படின்னு. அப்போ இவர் விருப்பப்படி நடக்கக்கூடிய நடக்கக்கூடிய நடந்து கொள்ளக்கூடிய எந்த நபரையும் இவர் காப்பாற்றுவார். இவருக்கு ரெண்டு குணம் இருக்கும். இந்த ஜெயில ஆரம்பித்து உள்ள பேருக்கு உள்ளவருக்கு ரெண்டு குணங்கள் இருக்கும். அது என்ன குணங்கள்னு பார்த்தோம்னாக்கா, உதவி செய்யணும்னு நினச்சா நல்லா உதவி பண்ணுவார். அவரால் கஷ்டம் இருக்குனாக்கா அதை விட்டு தவிர்த்துவார். அங்கேருந்து தவிர அதை வந்து தவிர்ப்பதற்கு என்னென்ன வழிமுறையோ அதையெல்லாம் கையாளுவார். நடனக்கலை இவருக்கு ஈஸியாக இருக்கும். பரதக்கலை, நடிப்பு, அரசியல், இந்த மாதிரி வந்து பல கலைகள். இப்போ இந்த எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய பெயரில் உள்ளவர் வந்து என்ன பண்ணுவார்னா, வைத்தியத்தில் வந்துட்டார்னாக்கா மிக மிக அருமையாக பிரதிபலிப்பார். சரி, எதையும் சமாளிக்கும் திறமை உள்ள ஜெய் எழுத்துக்காரர்களே, இதை நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தாக்கா நல்ல அன்பும் பண்பும் குணமும் உன்னத மனப்பான்மையும் மேற்கொள்ளுங்கள். இந்த முழு வெற்றி உங்களுக்கே கிடைக்கும். அதை தவிர மாறுதலாக செய்யும்போது நான் சொன்ன பலன்கள் எல்லாம் சற்று மாறியே நடக்கும். அப்போ உன்னத மனப்போக்கும் உன்னத உதவி செய்யும் எண்ணத்தோடு வாழுங்கள். நன்றி, வணக்கம்.